வணக்கம். சென்னை தி.நகர் பசும்பொன் தேவர் மண்டபத்தில் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களின் 118ஆவது ஜெயந்தி விழா கொண்டாடப்பட்டது. முன்னதாக பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களின் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. அதன் பின்னர் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனை தொழிலதிபர் ரெட்ஹில்ஸ் ஏ. பாலா அவர்கள் துவக்கி வைத்தார். அன்னதானம் வழங்கும் நிகழ்வினை பசும்பொன் நுண்கலைக்கழக தலைவர் பாலவாக்கம் கே. ராமன், செயலாளர் வழக்கறிஞர் எஸ்.என். ரவிக்குமார், பொருளாளர் கே. வில்வகுமார், பசும்பொன் அறக்கட்டளை தலைவர் டாக்டர் கே.எஸ். தண்டாயுதபாணி, செயலாளர் பி. நாகநாததுரை, பொருளாளர் டாக்டர் ஐ. கருப்பையா உள்ளிட்ட நிர்வாகிகள் சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்திருந்தனர். முன்னதாக அவர்கள் முத்துராமலிங்க தேவர் அவர்களின் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து பேசிய அவர்கள், பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் தேசமும் தெய்வீகமும் இரு கண்கள் என்று தன்னுடைய தேசத்திற்காகவும் ஏழை எளிய மற்றும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காக வாரி கொடுத்த வள்ளல் பெருமான் என்று கூறினர். அவர் புகழ் இவ்வுலகம் இருக்கும் வரை நிலைத்திருக்கும் என்று கூறினர். இந்த நிகழ்ச்சிக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் மிக சிறப்பான முறையில் அவர்கள் ஏற்பாடு செய்திருந்தனர். நிகழ்ச்சியில் பசும்பொன் லயன்ஸ் கிளப் சார்பில் 250க்கும் மேற்பட்ட பெண்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. இதனை பசும்பொன் லயன்ஸ் கிளப் நிறுவனர் ஏ.வி. குமரேசன், தலைவர் பத்மாவதி கருப்பையா, செயலாளர் வழக்கறிஞர் ஏ.கே. ராஜாராம் பாண்டியன், பொருளாளர் நாராயணன் ஆகியோர் சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்திருந்தனர்.